மக்கள் ஃப்ரெண்ட்ஸ், mudumalai theppakadu உங்களை அன்போடு வரவேற்கிறது. mudumalai theppakadu தான் நம்ம இப்போ உள்ளே போகிறோம். ஜஸ்ட்டு நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா டயர்டு, அதனால் வந்து இங்கே தொரப்புள்ளியில் ரெஸ்ட் எடுத்தாச்சு. போன வாரம் தங்கியிருந்தோம்ல, அதே ரூம்லாம் தங்கியிருந்தோம். அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் கிளம்புறோம். அதாவது மணி பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆச்சு. என்னென்னா இந்த ரோட்டில் நம்ம அடிக்கடி ட்ராவல் பண்ணி பழக்கம் நமக்கு, அதனால் வந்து பயமே கிடையாது. நைட்டும் வந்திருக்கேன், பகலும் வந்திருக்கேன், நிறையா தடவை வந்திருக்கேன் இந்த ரோட்டில் வந்து. அதனால் வந்து நமக்கு ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அந்த ரோடை கிராஸ் பண்ணிடலாம், அது மாதிரி ஈஸியாக செட் ஆகிடுச்சு இந்த ரோடு வந்து நமக்கு. பாருங்க, ரைட் சைடு பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக காடு தான். நம்ம வந்து ஆக்சுவலாக வயநாடு தான் போகலான்னு பிளான் பண்ணோம். அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வயநாடு நீங்கள் டூரிசம் எங்கே வேணால் போகலாமா. இப்போ வந்து டூரிசம் போகலாம். இங்கே மற்ற அதாவது அந்த மெப்பாடி சொன்னாங்க, அந்த லேண்ட்ஸ்லைடிங் வந்துச்சுல, அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியாதுங்க. அந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போலீஸ் கண்ட்ரோலாக இருக்குது அந்த இடம் வந்து. அதனால் அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது. நம்ம ப்ரெஸ்ஸுன்னு சொன்னோம்னா போகலாம். ப்ரெஸ்ஸுக்கு வந்து கார்டு வேணும், கார்டு நம்மள்ட்ட கிடையாது. எல்லாமே நன்மைக்கு தான், சரிங்களா. நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். நல்ல ஒரு மழை பெஞ்சு மழை பெஞ்சு நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிங்க, நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. காலைல வந்து கிளைமேட் அப்படியே செம கூலிங்காக இருந்துச்சு, வெயிலே இல்லை காலையிலேருந்து. அப்படியே மழை பெய்யுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் மழை விட்டுடுச்சு, அப்படியே கொஞ்சம் திருப்பி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு அப்படியே. நமக்கு அதனாலே கிளம்புறதுக்கு கஷ்ட கஷ்டமாச்சு. வெளியில் நம்ம கிளம்பவே இல்லை பார்த்தீங்கன்னா. மணி இப்போ நாலு பத்தாயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்ல டைமு. யானை, சிறுத்தை, புலியெல்லாம் வெளியே வரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. மான் நிறையா இருக்குது இந்த ஓரத்தில். அது போகும்போது நம்ம நிறையா பார்க்கலாம் மான்லாம் வந்து. அதே மாதிரி நமக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட் நல்லா ரெஸ்ட்டுங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா. என்ன காரணம்னா ஃபுல்லாக மழை பெஞ்ச காரணம் காரணத்தினால நம்ம தான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும். நம்ம ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா தூங்கியிருப்போம் அப்படியே ஜம்முன்னு. காலையில் லேட்டாக தான் இருந்துச்சேன். இப்போ மத்தியானமும் சாப்பிட்டு தூக்கத்தை போட்டாச்சு. அந்த மழை பெஞ்சிச்சுன்னா அந்த கிளைமேட்டுக்கு நம்ம கிளம்புறதே க கடுப்பாக இருக்கும், மனசே வராது வெளியே போகிறதுக்கு. ஏன்னா மழை பெய்யுதுல்ல, அதனால் அப்படியே சோம்பேறித்தனமாக உட்காந்துருக்க தோணும். எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா இங்கே மான்கள் தான் அதிகமாக இருக்குங்க பாருங்க. எல்லாம் உள்ளே ஓடிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம அப்படியே வந்துட்டு இருந்தோமா, இங்கே ஒரு காட்டு யானை நிற்கிது. அதுவும் பாருங்க, தந்தாலாம் இருக்கு அந்த யானைக்கு. அழகா ஃபுல்லாக மெஞ்சிட்டு இருக்கு பாருங்க அப்படியே.
நம்ம கீழே பள்ளத்தில் இருக்கோம், அதனால பயப்படாமல் பார்க்கலாங்க. தந்தம் நல்லா பெரிய தந்தமாக இருக்குங்க. சும்மா நச்சுன்னு நறுக்குன்னு நிற்கிது பார்த்தீங்களா? எவ்வளோ கம்பீரமாக நிற்கிது பாருங்க. பாவம் ஏதோ வயிற்றுல ஏதோ கட்டியா இருக்குங்க, கட்டி இருக்குது பாவம். அப்படியே காது ஆட்டுது பாருங்க, அப்படியே சவுண்டு சவுண்டு விடுது பார்த்தீங்களா இல்லையா? இது வந்து மொபைல் எடுத்துட்டு இருக்கேன் அப்படியே. இங்க பாருங்க, அழகா மரத்தில் நிற்கிது அப்படியே மங்கி. இவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, தனியாக உட்காந்துருக்கான். ஆ இங்கே பாருங்க, மான்லாம் துள்ளிட்டு இருக்கு அப்படியே, அழகா துள்ளி துள்ளி ஓடுதெல்லாம். நல்லா அழகான புள்ளி மான்கள். இங்க பாருங்க, கும்கி யானைங்க இது வந்து அழகா மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பாருங்க. ஏதோ அந்த பாதையெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இதுவும் கும்கி யானை தான். கழுத்துல அந்த இது கயிறு கட்டிருக்காங்க. அழகா ஃப்ரீயா மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, உள்ள ஒரு கொம்பன் இருக்கு பயங்கரமா. அப்படியே பார்த்து முறைக்குதுங்க. இருங்க, ஜூம் பண்ணுவோம் அப்படியே லைட்டா. அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு அப்படியே. எப்பொழுதுமே இந்த இடத்துல வந்து டிராவல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல வந்து முக்கால்வாசி ட்ராவல் பண்ணுறது. எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா அந்த இடம் வந்து. என்ன ஒன்றுனா இங்கே நம்ம வேகமாக வண்டி போ வண்டியை ஓட்ட முடியாது. ஒரு முப்பது நாற்பதுல ஸ்லோவாக தான் போகணும். ஸ்லோவாக போகும்போது அப்படியே அழகாக அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நம்ம போகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையிலே அழகுங்க. உண்மையிலே சூப்பரான பயணம் இது வந்து. இங்கே பாருங்க, முரட்டு யானை, செம முரட்டாக இருக்கு பாருங்க யானை. அப்படியே செமையாக இருக்க தும்பிக்கை தனியாக இருக்குங்க, கூட்டமாக வர மாட்டேது. யானை என்னன்னு தெரியல.
எப்படி இருக்கு பாருங்க. அது தந்தத்தை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமா இருக்கு தந்தம். அதுக்கு முரட்டுத்தனமா இருக்கு பாருங்க. செமையா இருக்குங்க, வேற லெவலுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, செமையா முரட்டுத்தனமா நிக்குதுங்க ரொம்ப நேரமா. இப்படி தலையாட்டுது பாத்தீங்களா இல்லையா? முரட்டு தந்தமா இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு குரங்கு என்ன பண்ணிட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா? சாப்பாடு கொடுத்து வர போல இருக்கு அவரு, அதனால கார்ல ஏறி நிக்குது அப்படியே. இங்க பாருங்க, அதெல்லாம் சாப்பாடு கொடுக்காங்கன்னு சொல்றாங்க, மீறி போட்டுட்டு இருக்காங்க சாப்பாடு. சார் பாருங்க, ரோட்ல நின்று வண்டியை மறைக்குது பாத்தீங்களா? இல்லை சாப்பிட இருக்குன்னு பாக்குது வண்டியில. இங்க பாருங்க, வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு ஜம்முன்னு. இங்க வந்து mudumalai தெப்பக்காடுங்க. வண்டி பாருங்க வரிசையா நின்றுட்டு இருக்கு. என்னன்னா ஏதோ ஆக்சிடென்ட் போல இருக்குங்க. ரைட் சைடில் ஏதோ வண்டி கவுந்து இருக்குது அப்படியே. இதுல போய் வேகமா வராங்க பாருங்க, என்ன பண்றது? ஃபுல்லா ஃபாரஸ்ட்டு. அது கொஞ்சம் மெதுவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது அழகாக இயற்கையை பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கணும். பாருங்க, மில்க் வேன் கண்ணாமண்ணான்னு வரானுங்க. இந்த லோடு வண்டி தான் கண்ணாமண்ணா வர்றது. பாருங்க ஜீப்பை பாருங்க, அப்படி ஓரமாக நிற்குது பாருங்க. ஃபாரஸ்ட்டு, ஃபாரஸ்ட்டு அவ்வளோ வேகமாக வந்து எல்லா வண்டியும் ஒரே இடத்துல நிப்பாட்டி ஃபுல்லாக பொல்யூஷன் பண்ணுறாங்க அப்படியே.
ഹായ്. കൈ കൊടുക്കണ പുറത്തേക്ക്.
பாருங்க ரைட் சைடில் இருக்கு அந்த வண்டி. பாருங்க இந்த வண்டி பொலேரோ. வா, கீழே கட்டையில் ஏறிக்கிட்டு நிற்குதுங்க அப்படியே வண்டி. ஆ பெரிய ஓரமாக நிப்பாட்டியிருக்கான்னு தெரில. ஹில்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து வரணுங்க. அப்படியே கண்ணா அப்படின்னா கண்ணா அப்படின்னா விரட்டுறாங்க போட்டுக்கிட்டு. பாருங்க எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க அப்படியே. இப்போது தெப்பக்காடு உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இதுதான் தெப்பக்காடுங்க. இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்து mudumalai tiger reserve forest, ஆற்றுக்கு இந்த பக்கம் தெப்பக்காடு. லெஃப்டில் பார்த்தீங்களா, இது எப்போதும் ரோடு சின்னதாங்க இருக்கும் இந்த ரோடு வந்து. சரி, நம்ம அப்படியே உள்ளே போவோம். அப்படியே இது மசனகுடி போகிற ரோடு தான், அப்படியே போவோமா? இங்கே பாருங்க, அதாவது இந்த ரோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் இதுவரையும் யானையை பார்த்ததே கிடையாது. நான் வந்து தெப்பக்காடு ரோட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யானை பார்க்குறாங்க இந்த ரோட்டில். பாருங்க நிற்கிது பாருங்க லெஃப்டில். அதுவும் காட்டு யானைங்க நிற்கிது பாருங்க. எப்படி செமையாக நிற்கிது பார்த்தீங்களா? அதுவும் தந்தத்தோட நிற்கிதுங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த ரோட்டில் பார்க்குறேன் யானையை. அது மட்டும் அழகாக புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க அப்படியே ஜம்முன்னு. அப்படியே காரில் உட்காந்து பார்க்கணுங்க, கீழே எல்லாம் இறங்கிடக்கூடாது. கீழே இறங்கினீங்கன்னா டேஞ்சர் என்றைக்குமே. அப்படியே காரை ஓரமாக நிப்பாட்டி அப்படியே பாருங்க, அதான் செமையாக இருக்கும் உங்களை பார்க்குறதுக்கு. பாருங்க காலை தூக்குது. ஹை, இப்போ ஃபஸ்ட் டைம் நானும் இந்த ஏரியாவில் யானையை பார்க்குறேன். இது வரையும் கரடி பார்த்துருக்கேன், யானை இப்போ தாங்க பார்க்குறேன். இந்த ரோ இந்த ரோட்டில் நிற்கிது பாருங்க, அப்படியே உள்ளே போகுது, காட்டுக்குள்ளே போகுது. ம் மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இந்த மலையிலையும் ஒரு தரமான சம்பவங்க. யானை ரோட்டை மறைச்சிருச்சு பார்த்தீங்கன்னா. இப்போதான் டிராஃபிக் கிளியர் ஆயிடுச்சு கொஞ்சம். இப்போ இருங்க போவோம், இப்போ அந்த ரைட் சைடில் போவோம். ரைட் சைடில் நிற்கிதுங்க யானை. மலையிலையும் பார்த்தீங்களா அழகாக ரோடை மறைச்சிருச்சு. இருங்க இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இவன் வேற வண்டியை குறுக்க விட்றான். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா இல்லையா, எல்லாம் அதே சைஸில் தான் இருக்குது. நல்லா பெரிய சைஸை பார்க்க முடியல யானை பார்த்தீங்கன்னா. எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க தரமாக இருக்குல்ல, நச்சுன்னு இருக்கு பாருங்க சூப்பரா. இந்த மலையிலையும் நமக்கு வந்து ஒரு அற்புதமான காட்சி கொடுக்குது பாருங்க.
ரோடை மறைச்சிட்டு இருந்துச்சு, இப்போ தான் வந்து ஓரமாக போயிருக்கு, பரவாயில்ல. இங்கே பாருங்க, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமாக இப்போ. அதனால நம்ம வந்து அப்படியே இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறோங்க. அப்படியே மசனோடி கிளம்புறோம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டை போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.